கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததே EVM என்கிற மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் தில்லுமுள்ளு செய்துதான், மோசடி செய்துதான் என்று இன்றைக்கு பரவலாக அறிவியல் பூர்வமான தரவுகளோடு வல்லுநர்கள் கருத்துக்களை கூறி வருகின்றனர். வட இந்திய மாநிலங்களில் EVM கூடவே கூடாது, வேண்டவே வேண்டாம் என்று வலியுறுத்தி போராட்டங்கள் வலுப்பெற்று வருகின்றன. விவசாயிகளின் போராட்டம் ஒரு புறம் வலுவாக நடைபெறுகிறது என்றால், இன்னொரு புறம் ஜனநாயக சக்திகள் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை பயன்படுத்தவே கூடாது, மீண்டும் வாக்குச்சீட்டு முறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டங்கள் ஆங்காங்கே நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மோடி அவர்களை EVM பிரதமர் என்றே அவர்கள் அழைக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பிப்ரவரி 3ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் EVM கூடாது, ஒப்புகை சீட்டு இணைக்கப்பட்டால் EVMஐ பயன்படுத்தலாம், இல்லை என்றால் பழைய முறை வாக்குச்சீட்டு முறை மீண்டும் நடைமுறைக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்தினோம். அதே கோரிக்கையை வலியுறுத்தி இரண்டாவது கட்டமாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 38 மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. சென்னையிலே நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தோழமை கட்சி தலைவர்கள் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களும், தோழர் மு வீரபாண்டியன் அவர்களும், திரு ஐயநாதன் அவர்களும், காந்தராஜ் அவர்களும் பங்கேற்று கருத்துரை வழங்க இருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைத்தும் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் EVMோடு 100 விழுக்காடு VVPAT என்று சொல்லப்படக்கூடிய ஒப்புகைச் சீட்டுகளை இணைத்து தேர்தலை நடத்த வேண்டும், அந்த ஒப்புகைச் சீட்டுகளை வாக்குப்பெட்டியில் போடுவதற்கு உரிமை அளிக்க வேண்டும், அதனை எண்ணி தேர்தல் முடிவுகளை அறிவிக்க வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்தியா கூட்டணியின் தீர்மானத்தை மீண்டும் வலியுறுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தொடர்ந்து ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து EVMக்கு எதிரான விழிப்புணர்வை மக்களிடத்தில் எடுத்துச் செல்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த EVM மிஷின்ல வந்து மோசடி நடக்கிறதா சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா மற்ற மாநிலங்கள்ல இருந்து காங்கிரஸ்ல வின் பண்ணிருக்கீங்க சார், ஜெயிச்சிருக்கீங்களா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
100 விழுக்காடு அப்படி அவர்கள் செய்ய முடியாது. அப்படி செய்தால் அவர்கள் அம்பலப்பட்டு விடுவார்கள். ஆகவே அப்படி மக்கள் சந்தேகப்படாத அளவுக்கு முள்ளு செய்கிற இருக்கிறார்கள். இந்த தேர்தலில் கட்டாயம் அதை அவர்கள் கையாளுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் பிரதமர் மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தின் மக்களவையில் நாங்கள் 370 இடங்களில் வெற்றி பெறுவோம், எங்கள் கூட்டணி 30 இடங்களில் வெற்றி பெறும், 400 இடங்களில் பெரும்பான்மை பலத்தோடு வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சியை அமைப்போம் என்று அந்த நம்பிக்கையோடு தான் அவர் பேசியிருக்கிறார் என்கிற கருத்து இன்றைக்கு வலுவாக மக்களிடையே எழுந்துள்ளது. ஆகவே EVM எந்திரங்களை பயன்படுத்தி மோசடி செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன என்பதை அது குறித்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆதாரங்களோடு நிறுவி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இதை நாங்கள் முன்வைக்கிறோம்.
சார், சாதிவாரி கணக்கெடுப்புல வந்து பாமக வந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வர்றாங்க.
சார், 6 வருஷத்துக்கு முன்னாடியே தேசிய தேர்தல்.
உங்க சார்பா உங்க இதுல ஏதாவது?
அதில் தமிழ்நாடு அரசு உடன்பாடு உண்டு என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறது. அவர்கள் அரசியலுக்காக, வாக்கு வங்கி அரசியலுக்காக தமிழ்நாடு அரசு ஒப்புக்கொண்ட உடன்பட்ட அதே செய்தியை ஏதோ தமிழ்நாடு அரசோ அல்லது திமுக கூட்டணி கட்சிகளோ அந்த கருத்தில் மாறுபட்ட கருத்தை கொண்டிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஜாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கையை பாமக மட்டும்தான் எழுப்புகிறது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிற முயற்சி அது. அது முழுக்க முழுக்க தேர்தல் அரசியலுக்கான உத்தி.
தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எந்த நிலைமையில இருக்கு? ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? நீங்க வந்து 3 தொகுதி 4 தொகுதி கேட்டீங்க.
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் அனைத்தையும் நாங்கள் சுமூகமான முறையில் முடிவு செய்வோம். திமுக கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை. ஏற்கனவே கூட்டணியாக இருக்கிற ஒரு கூட்டணி இதுதான். தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் தான் கூட்டணி இருக்கிறது. அதிமுக இன்னும் கூட்டணியை உருவாக்கவில்லை, பாஜக இன்னும் கூட்டணியை உருவாக்கவில்லை. கூட்டணி என்பது கட்டுக்கோப்பாக திமுக தலைமையிலான கூட்டணி தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் திமுகவின் பார்வைக்கு வைத்திருக்கிறோம். அவர்கள் முடிவு செய்து எங்களை மீண்டும் அழைப்பார்கள். அப்போது இறுதி முடிவை நாங்கள் எடுப்போம்.
அந்த பொது தொகுதி கேட்கறதுல இன்னமும் உறுதியா இருக்கீங்க. ஒரு மூன்றாவதா ஒரு நபர் ஒரு புதுமுகத்தை இறக்குறதுக்கான திட்டம் இருக்குங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்கு, அது உண்மையா?
இது எங்களுக்கான ஒரு ஜனநாயக கோரிக்கை. நாங்களும் அரசியல் கட்சி. எங்களை ஒரு முத்திரை குத்தி ஒதுக்குகிற முயற்சி தேவையற்றது. திரும்ப திரும்ப அதை ஒரு கேள்வியாக கேட்பது கூட தேவையற்றது என்று நான் கருதுகிறேன். விடுதலை சிறுத்தைகள் பிற அரசியல் கட்சிகளைப் போல ஒரு அரசியல் கட்சி. ஆகவே நாங்களும் கேட்கிறோம்.